சற்று முன் திமுக அமைச்சரவை மாற்றம், நான்கு அமைச்சர்கள் அதிரடி நீக்கம், Stalin கொடூர நடவடிக்கை. அதாவது சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில் ஆறாவது முறையாக தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட உள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு உங்கள் எல்லோரையும் பற்றிய ரிப்போர்ட் தயாராகி வருகிறது. மாற்றத்திற்கு எல்லோரும் தயாராக இருங்க என முதலமைச்சரே நேரடியாக கூறியதால் அந்த வார்த்தை பல அமைச்சர்களின் வயிற்றில் புலியை கரைத்தது. அந்த வகையில் அமைச்சரவையில் இருக்கும் சில அமைச்சர்களின் செயல்பாடுகள் தொடர் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருவதும், சிலரின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லாததும், சிலர் அமைச்சர் பதவியை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கே தான் தான் அதிபதி போன்று செயல்பட்டு வருவதையும் தடுக்க நினைத்த கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் சீனியர் அதிகாரிகளும் இதனை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று இப்படியான ஒரு மாற்றத்தை நிகழ்த்த முடிவு எடுத்துள்ளனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்ற பொறுப்புகளை உணராமல் தான் தோன்றித்தனமாக சில அமைச்சர்கள் செயல்பட்டு வருகின்றனர். குறிப்பாக பொது இடங்களில் மேடைகளில் பேசும்போது ஆட்சிக்கு களங்கம் விளைவிப்பது மாதிரி பேசுவது, பொதுமக்களின் கோபத்தை தூண்டும் விதத்தில் செயல்படுவது, அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து பெருமையாக பேசுவதற்கு பதில் அதனை சிறுமைப்படுத்தும் விதமாக உளறுவது என தன்னுடைய பதவிக்கோ பொறுப்புக்கோ சம்பந்தமில்லாத மாதிரி நடந்து வரும் மூன்று அமைச்சர்களிடமிருந்து துறையை பறிக்க முதலமைச்சர் மு க Stalin முடிவெடுத்துள்ளதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. அதே நேரத்தில் சில அமைச்சர்கள் பிறக்கும் போதே தங்க கரண்டியை கடித்து கொண்டு பிறந்தது மாதிரியும், நடக்கத் தொடங்கும் போதே அமைச்சரானது மாதிரியும் தங்களை நினைத்து கொண்டு கோரிக்கைகளுடன் வரும் கட்சிக்காரர்கள் மக்களை உதாசீனப்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருவதும், பணம் படைத்தவர்களை வசதி வாய்ப்பு உள்ளவர்களை மட்டுமே தங்க தாம்பூலத்தில் வைத்து அவர்கள் வரவேற்று பேசி வருவதும் உளவுத்துறை மூலம் முதல்வருக்கு ரிப்போர்ட் போயுள்ளது. இதனால் அதிருப்தி அடைந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்படியான பூர்ஸ்வா மனநிலையில் இருக்கும் இரண்டு அமைச்சர்களின் இலாக்காக்களை பறித்து டம்மியான இலாக்காக்களை அவர்களுக்கு கொடுக்கவும் திட்டமிட்டு அதற்கான பணிகளை அதிகாரிகள் மூலம் செய்து வருகிறார் என கூறப்படுகிறது. இதில் முக்கியமாக மூத்த அமைச்சர் பொன்முடி, அடுத்ததாக அமைச்சர் மூர்த்தி, மூன்றாவதாக அமைச்சர் காந்தி, அதிலும் முக்கியமாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் விவகாரத்தில் சிக்கிய மா சுப்பிரமணியம் கூட நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு அமைச்சர்களின் கள செயல்பாடுகள், அவர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள், யாருடனெல்லாம் பேசுகிறார்கள் என்பது முதல் அவர்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள் வரை உளவுத்துறை டீட்டெயில்டு ரிப்போர்ட் தயார் செய்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் துறை ரீதியாக அமைச்சர்களின் செயல்பாடுகள் என்ன என்பது குறித்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இருவரின் உத்தரவின் பேரில் துறை செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் தனியாக ஒரு ரிப்போர்ட் சமர்ப்பிக்க உள்ளனர். இது மட்டுமின்றி கட்சி ரீதியாக அமைச்சர்களின் மாவட்டத்தில் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி, பொதுமக்கள் சந்திப்பு, குறைகளை கேட்பது உள்ளிட்டவைகள் பற்றியும் சார்பு அணிகளிடம் ஒரு ரிப்போர்ட் பெறப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கட்சியை விட்டு நீக்குவாரா அல்லது இலாக்காவை மாற்றுவாரா என்ற குழப்பத்திலேயே திமுகவின் அமைச்சர்கள் பதட்டத்தில் இருந்து வருகின்றனர்.